அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வைஜெயந்தி குரு இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது ஒரு வழியை ஏமாற்றிட்டு சண்முகம் அவங்க புத்திசாலித்தனத்தால் வெங்கடேஷை சாட்சிக்காக கோர்ட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட இருக்கிற பரணியாகட்டும் ரத்னாவாகட்டும் இவங்க எல்லாருமே வெங்கடேஷை காணுமே, சாட்சி சொல்ல வருவாரா, அறிவழகனா இன்னைக்கு விட்டுருவாங்களா அப்படிங்கிற நம்பிக்கையோடு உள்ளே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா கோர்ட்டு ஆஜராகிறாங்க. அப்போ வக்கீல் கூட கேட்குறாங்க, என்ன சண்முகம் அந்த வெங்கடேஷை இன்னும் இது வரைக்கும் காணுமே, எப்படி சாட்சி சொல்ல வந்துடுவானான்னு கேட்டுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக வந்துடுவாங்க, நீங்கள் கேஸை நடத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அறிவழகன் குற்றவாளி கூண்டில் நிற்கிறாங்க. அப்போ சிவனாண்டியே கேஸை ப்ரொசீட் பண்ண சொல்கிறாங்க. சிவனாண்டியும் அறிவழகனை குற்றவாளினே சொல்லி பேசிட்டு இருக்காரு. ரத்னா ஸ்கூலில் தான் அறிவழகன் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்கும் காதல் மலர்ந்திருக்கு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணங்கிற பேச்சு முடிவாயிருக்குது. அந்த ஸ்கூலில் அதே நேரத்தில் காதல் மன்னனாக இருந்திருக்காரு அப்படின்னு சிவனாண்டி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கமாக மணிவண்ணன் அதை அப்செக்ஷன் பண்ணுறாங்க. அப்போ ஜட்ஜு சொல்கிறாங்க, இதை பாருங்க, யாரும் ஆதாரம் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை விடக்கூடாதுங்கிறாங்க. அதுக்கு மன்னிப்பும் கேட்குறாங்க சிவனாண்டி. சிவனாண்டி சொன்ன வார்த்தையை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு எல்லார் மத்தியிலையும் சொல்லிட்டு ரத்னா வேலை பார்க்குற இடத்துல இவரும் வேலை பார்த்துருக்காரு, இவரும் வேலை பார்க்குற இடத்துல மாலதியும் வேலை பார்த்துருக்காங்க. அந்த மாலதியை பார்த்ததும் புதுசாக இவங்களுக்கும் அவங்க மேலே காதல் வந்துருச்சுங்கிறாங்க. அறிவழகன் இல்லவே இல்லைங்கிறாங்க. அப்படியெல்லாம் எனக்கு மாலதி மேலே எந்த காதலும் இல்லை, ஒரு நல்ல நட்போடு தான் நாங்கள் பழகணுமே தவிர எங்களுக்கு காதல் இல்லைன்னு சொல்கிறாங்க. அறிவழகன் மாலதி ரெண்டு பேருமே காதலிச்ச சாட்சி ஆதாரம் எல்லாமே இருக்குது. அறிவழகன் என்னை காதலிச்சான், இப்போ என்னை கைவிட்டுட்டு ரத்னாவை கல்யாணம் பண்ணிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு மாலதி போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. மாலதி கமிஷனருக்கு எழுதின புகார் கடிதம், இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டது எல்லாமே அவங்க ஹேண்ட்பேக்கில் இருந்து நாங்கள் எடுத்திருக்கோம், இதை பாருங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க சிவனாண்டி. ஜட்ஜு அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இது நீங்கள் தானேன்னு கேட்கும்போது, ஆமாம் சார், நாங்கள் எல்லாரும் ஸ்கூலில் ஒன்றா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம், எல்லாருமே சேர்ந்து நின்று தான் எடுத்தோம், ஆனால் இப்படி தனியாவெல்லாம் எடுக்கவே இல்லை, ஆனால் இது எப்படி எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க அறிவழகன். ஃபோட்டோ வச்செல்லாம் ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறதாவெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க மணி. சொல்ல முடியாதான், இருந்தாலும் இவரு அந்த பொண்ணை காதலிச்சதுக்கான சந்தேகம் வருதா இல்லையாங்கிறாங்க சிவனாண்டி. அந்த செத்து போன பொண்ணு அறிவழகன் தன்னை காதலிக்கிறான்னு அந்த பொண்ணு முழுமையாக நம்பி இருக்குது. ஒரு பக்கம் அந்த பொண்ணு கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, இன்னொரு பக்கம் என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு கெஞ்சி அழுதுருக்குது அந்த பொண்ணு. மாலதி அறிவழகனுக்கு எவ்வளவு தடவை ஃபோன் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு நேரம் பேசியிருக்காங்கன்னு கால் லிஸ்ட்டில் இருக்குது. சிவனாண்டி சிடிஆரை ஜட்ஜுக்கிட்ட கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா, திரும்ப திரும்ப இந்த மாலதி அறிவழகனுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த சிடிஆரில் எல்லாம் ப்ரூஃப் ஆகுதுங்கிறாங்க. இது எல்லாம் கேட்டுட்டு இருந்த அறிவழகனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, நான் சத்தியமாக மாலதி கிட்ட ஃபோனில் பேசவே இல்லைன்னு சொல்கிறாங்க. அது எப்படி 10 நிமிஷம் பேசியிருக்கீங்க, கால் லிஸ்ட்டில் காட்டுது, நீங்கள் இல்லைன்னு சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்க முடியுமா? அது மட்டுமா, மாலதி உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கெஞ்சிருக்காங்க, அவள் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையில் நீங்கள் மாலதியை கொன்னுட்டீங்கன்னு சொல்கிறாங்க. மாலதி என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு நினச்சிட்டு நீங்கள் அதிகாலையில் மாலதி ஒரு இடத்துக்கு வர சொல்லி கொலை பண்ணியிருக்கீங்க, இதுதானே உண்மை அப்படின்னு கேட்கவும் பதறாங்க அறிவழகன். மணி சிவனாண்டி சொல்ல சொல்ல அப்செக்ஷன் கொடுக்குறாங்க. இல்லை சார், கால் லிஸ்ட்டை வேணாலும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், 10 நிமிஷம் பேசியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில் மாலதி கூப்பிட்டதும் இவங்களும் போயிருக்காங்க. போய் பார்த்துட்டு மாலதி தடையாக இருக்கான்னு சொல்லி கொலை பண்ணியிருக்காங்கன்னு சாட்சியோடு நிரூபிக்கிறாங்க. இவர் இல்லைன்னு மறுத்தாலும் மாலதியோட ரத்தக்கரை இவர் சட்டில் எப்படியாச்சு அப்படி சொல்லவும் அறிவழகன் இல்லவே இல்லை, இதெல்லாம் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க. இங்கே பாருங்கள், இவர் என்னதான் தெரியாது நடக்கலை இப்படி செய்யலை அப்படின்னு சொன்னாலுமே ஆனால் சாட்சி ஆதாரம் எல்லாமே இருக்குது. இவர் அந்த பொண்ணை நம்ப வச்சு ஏமாற்றி கொலை பண்ணியிருக்காரு. கொலை பண்ணுற யாராக இருந்தாலும் இவர் அவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கணும்னு, இவருக்கு அப்படிப்பட்ட ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு ஜட்ஜுக்கிட்ட சொல்கிறாங்க சிவனாண்டி.
இவர்
அறிவழகன், நீங்கள் குற்றத்தை ஒப்புக்கிறீங்களா அப்படின்னு ஜட்ஜு கேட்குறாங்க. இல்லை சார், சத்தியமாக நான் அந்த தப்பை பண்ணவே இல்லை. ஏதோ ஆபத்தில் இருக்கிறதா என்கிட்ட பேசணும்னு கூப்பிட்டாங்க, அதனால தான் நான் போனேன், மாலதியை பார்த்தேன், அப்போ உயிரோடு தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு வர்றாங்க அறிவழகன். அவங்க மரண பயத்தில் இருந்ததுனால தான் நான் அந்த இடத்துல அந்த நேரத்துக்கு போனேங்கிறாங்க. சரி, நீங்கள் போகும்போது அவங்க ஆபத்தில் இருந்தாங்களான்னு ஜட்ஜி கேட்குறாங்க. அது எனக்கு தெரியாது சார், என்னை பார்த்ததும் நீங்கள் ரத்னாவை கல்யாணம் பண்ணுறது தான் சரி, நீங்கள் போய் ரத்னா நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக நல்லா இருக்கணும்னு சொல்லி அனுப்புனாங்க, அவ்வளவுதான் சார் நடந்ததுங்கிறாங்க அறிவழகன். என்ன சார் இவர் சொல்கிறது தமாசா இருக்குதே, என்னை காதலிச்சவன் கைவிடக்கூடாது, ரத்னாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறான்னு சொல்லி அந்த பொண்ணு கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இப்போ ரத்னா கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ்னு சொல்லுவாளா? இதெல்லாம் கேட்கறக்கு மாதிரியா இருக்குது, நடிக்கிற மாதிரி தெரியலையாங்கிறாங்க சிவனாண்டி. மணி சண்முகத்தை பார்க்குறாங்க. சண்முகம் கஞ்சாடையிலையும் பேசுங்க பேசுங்க, கண்டிப்பாக வெங்கடேஷ் வந்துருவாரு, நீங்கள் பேசுங்கிறாங்க. மணி அறிவழகனுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னோட கிளைண்ட் அறிவழகன் மேலே வச்சிருக்கிற குற்றச்சாட்டு ஜோடிக்கப்பட்ட குற்றச்சாட்டுன்னு நான் சொல்ல வரேங்கிறாங்க. அதுக்கு சிவனாண்டி சிரிக்கிறாரு. ஆதாரமோ சாட்சியோ இல்லாமல் எப்படி இவங்க அவங்க பேரில் இவ்வளவு நம்பிக்கையை சொல்கிறாங்கன்னு கேட்கும்போது ஆதாரம் இருக்குங்கிறாங்க. அப்படி அப்படி என்ன ஆதாரம்னு கேட்கும்போது சண்முகத்தை பார்க்குறாங்க. அறிவழகனை இப்படி ஒரு குற்றச்சாட்டில் சிக்க வைக்கிறதுக்காக இவங்க ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு நிரூபிக்கிறதுக்காக நான் என்னோட விட்னஸை நான் கூண்டு கலைக்கிறேங்கிறாங்க. அப்போ சரி கூப்பிடுங்கன்னு சொல்லும்போது வெங்கடேஷை கூப்பிடுறாங்க. அப்போ சிவனாண்டியும் சரி அந்த பக்கம் குருவும் சரி அப்படியே பதறி போயிடுறாங்க. என்னது வெங்கடேஸ்வரர் போறானா, நம்மளையும் தாண்டி எங்கே இருக்கான் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. யார் அந்த வெங்கடேஷ்னு ஜட்ஜு கேட்குறாங்க. அதே பள்ளிக்கூடத்தில் டீச்சராக முன்னால் வேலை பார்த்துட்டு இருந்தவர் தான் வெங்கடேஷ், அவர் இங்கே வந்திருக்காருங்கிறாங்க. அப்படியா சரி வெங்கடேஷை கூப்பிடுங்கிறாங்க. வெங்கடேஷை கூப்பிடும்போது அங்கே எல்லாருமே அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. சண்முகம் மட்டும் அமைதியாக இப்போ வந்துடுவார், பொறுமையாக இருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் வரட்டும் வரட்டுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே வெங்கடேஷ் ரொம்ப நேரமாக வராமல் இருக்காங்காட்டி ஜட்ஜே பொறுமை இருந்து, என்ன சார் இது விட்னஸ் வருவான்னு சொல்கிறீங்க, ஆனால் இது வரைக்கும் காணாம என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும்போது சண்முகத்தை பார்க்குறாங்க. மணி இதோ இப்போ வந்துடுவான் பாருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியே கரெக்டாக டவாலி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்து நிற்கிறாங்க.
வெங்கடேஷ்
இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத குரு, அடப்பாவி நம்மளையும் தாண்டி இப்படி வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் எடுத்துக்கிட்டு போய் வைஜெயந்திக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. என்ன குரு வெங்கடேஷை பிடிச்சிட்டிங்களாங்கிறாங்க. நாங்களும் கோர்ட்டு கேட்டில் காவலுக்கு தான் இருந்தோம் மேடம், ஆனால் அந்த சண்முகம் எங்களையே ஏமாத்திட்டான், ஜட்ஜோட காரில் டவாலியே கூட்டிகிட்டு வந்துட்டான், நாங்கள் ஜட்ஜு காரை சோதனை போடக்கூடாதுன்னு நாங்களும் விட்டுட்டோங்கிறாங்க குரு. வெங்கடேஷ் உள்ளே போயிட்டான், சாட்சி கூண்டலையும் ஏற்றிட்டாங்க. இப்போ சாட்சி சொல்ல போறான்னு குரு சொல்லவும் அப்படியே வைஜெயந்திக்கு கண்ணெல்லாம் திரண்டு போயிருது. அட பாவிகளா, இப்படி ஏமாந்து விட்டுட்டியே, இப்போ நம்ம எல்லாருமே வசமாக மாட்டிக்க போகிறோம், அவன் மட்டும் உண்மையை சொல்லிட்டான் அவ்வளவுதான் நம்ம முடிஞ்சோங்கிறாங்க வைஜெயந்தி. ஜட்ஜி கேட்குறாங்க, இந்த சாட்சிக்கும் இந்த அறிவழகனுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறாங்க. அறிவழகனை இந்த கேஸில் சிக்க வச்சிருக்காங்கிறதுக்கு சாட்சி இந்த வெங்கடேஷ் தான். இப்போ இந்த வெங்கடேஷ் எல்லா உண்மையும் சொல்லுவாங்கன்னு மணிவண்ணன் சொல்லும்போது ஜட்ஜி என்னன்னு கேட்குறாங்க. மாலதிங்கிற பொண்ணை சதி திட்டத்தோட தான் அந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ண வச்சிருக்காங்க. உண்மையிலுமே மாலதியும் அறிவழகனும் லவ் பண்ணல, இந்த கொலைக்கான மோட்டிவ் எதுவுமே கிடையாதுன்னு சொல்றதுக்கு தான் இப்போ சாட்சி கொண்டுல என்னோட சாட்சி சொல்ல வந்திருக்காருங்கிறாங்க. எதிர்கட்சி வக்கீல் கேட்குறாங்க, ஆமாம் இவருக்கும் அந்த மாலதிக்கும் என்ன சம்மந்தங்கிறாங்க. இவர் தான் மாலதியை அந்த அறிவழகன் ரத்னாவை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்ல வச்சிருக்காரு. இவர் அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுனால இவருக்கு என்ன லாபம், அதுக்கு என்ன மோட்டிவ் இருக்குன்னு கேட்குறாங்க. இருக்குங்க சார், ரத்னா இவரோட முதல் மனைவி. ரத்னாவை இவர் கொடுமைப்படுத்துறதுனால ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இருந்தாலும் இவர் ரத்னாவை கொடுமை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுக்கான சாட்சி, எஃப்ஐஆர் எல்லாமே உங்ககிட்ட கொடுத்துருக்கேன் அப்படின்னு மணி சொல்லிட்டு இருக்கும்போது ஜட்ஜ் அதெல்லாம் கவனிக்கிறாங்க.
இவர்
ரத்னா மேலே வச்சிருக்கிற கோபம், வெறி இதெல்லாம் காரணத்தினால தான் அறிவழகன் ரத்னாவை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்காக மாலதியை கம்ப்ளைண்ட் பண்ண வச்சிருக்காரு. ஆமாம், அறிவழகனுக்கும் ரத்னாவுக்கும் கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு மாலதியை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதே சாட்சியை திரும்பவும் எதுக்காக கோர்ட்டில் கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்கன்னு சிவனாண்டி கேட்குறாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குதுங்கிறாங்க மணிவண்ணன். வெங்கடேஷ் மூலமாகவே நான் சொல்ல வைக்கிறேன்னு சொல்லிட்டு மணி கேட்குறாங்க. இதை பாருங்க வெங்கடேஷ், நடந்தது என்னங்கிறத நீங்கள் சுருக்கமாக கோர்ட்டில் சொல்லுங்கன்னு கேட்கும்போது வெங்கடேஷ் சண்முகத்தை பார்க்குறாங்க. சண்முகம் தலையசிக்கிறாங்க. நான் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லுங்கிறாங்க. வெங்கடேஷும் சண்முகம் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிருந்த யாருக்குமே புரியல. திடீர்னு இந்த மாதிரி ஒரு கலவரம் நடக்கும்னு யாரும் நினச்சி கூட பார்க்கல. வெங்கடேஷ் கேசியை திசை திருப்பி விடுற மாதிரி பேசிடுறாங்க. இவ்வளவு நேரமா அறிவழகனுக்காக வாதாடிட்டு இருந்த இந்த வக்கீல் சொன்னது எல்லாமே பொய் சார். அறிவழகன் மாலதியை காதலிச்சது உண்மை, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சது உண்மை, அறிவழகன் தான் மாலதியை கொலை பண்ணனான்னு சொல்லிடுறாங்க வெங்கடேஷ். அங்கிருந்த எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அட பாவி, இவனோட உயிரை காப்பாத்துனதுக்கு இவன் எப்படி ஒரு பழி சொல்றானே, இவ்வளவு நாளாக இவனை வீட்லேயே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து இவனோட உயிரை காப்பாற்றி நன்றி கெட்டவனா இருக்கானே அப்படின்னு அங்கிருந்து எல்லாரும் பேசிக்கிறாங்க.
அறிவழகன்
எதிர்கட்சியில இருக்கிற சிவனாண்டி சிரிக்கிறாங்க. அந்த பக்கமா குருவும் அடே அப்பா நமக்கு ஆதரவா பேசிட்டானேன்னு சந்தோஷத்துல இருக்காங்க.
ஜட்ஜ்
என்னப்பா மணி என்ன இப்படி சொல்றாரு அப்படிங்கிற போது, இல்லைங்க எங்க கிட்ட வேற மாதிரி சொன்னாரு, இப்போ சாட்சி கூண்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்படி மாத்தி பேசுறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க மணி.
வெங்கடேஷ்
திரும்பவும் ஜட்ஜு கிட்ட சொல்றாங்க, இந்த அறிவழகன் விரட்டி விரட்டி மாலதியை காதலிச்சுதான் நான் சொல்றதா உண்மைங்கிறாங்க. இதை கேட்டு அறிவழகன் அப்படியே கொந்தளிச்சு போறாரு. டே ஏன்டா இப்படியெல்லாம் போய் பேசுறீங்கிறாங்க. ரத்னா கொஞ்சம் பெரிய இடத்துல இருக்கிறதுனால மாலதியை கழட்டி விட்டுட்டு இந்த அறிவழகன் ரத்னாவை கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடைஞ்சலா மாலதி இருக்கான்னு சொல்லித்தான் எப்படியோ மாலதியை இவன் தான் கொலை பண்ணிட்டாங்கிறாங்க வெங்கடேஷ். வெங்கடேஷ் சொன்னதை கேட்டதும் சண்முகம் கோபத்துல கொந்தளிச்சு போய், டே உன்னை சும்மா விட மாட்டேன்டா, ஏண்டா எப்படியெல்லாம் பேசி எப்படியெல்லாம் அழுது என்கிட்ட நாடகம் ஆடிட்டு இப்போ கோர்ட்டில் வந்து இப்படியெல்லாம் மாற்றி பேசுறியா அப்படின்னு சொன்னதும் போய் சண்முகம் வெங்கடேஷ் அப்படியே கழுத்தை பிடிச்சு தள்ளுறாங்க. அந்த இடத்துல பெரிய சண்டையும் கலவரமும் நடந்துட்டு இருக்குது. ஜட்ஜு பார்த்துட்டு என்னது ஏன் இப்படி நடந்துக்கிறாரு, கோர்ட்ல நம்ம எல்லாரும் முன்னாடியும் இப்படி அத்து மீறி நடந்துக்கிறாரு, இவரை முதல்ல பிடிங்க, பிடிச்சு ஜெயிலில் அடைங்க.
ஜட்ஜு
மணிங்கிற ராசப்பனை கேட்குறாங்க, என்ன சார் இதெல்லாம், கோர்ட்டில் வந்து சந்தை கடையில் சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காரு, என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார், அந்த விட்னஸ் மாற்றி பேசுனதுனால தான் இவருக்கு கோவம் வந்துருச்சுங்கிறாங்க.
இதை
பாருங்க ராசப்பன், சமாளிக்கிறது எல்லாம் நிறுத்துங்க, இந்த மாதிரி ஃபார்மாலிட்டி எல்லாம் யாரும் கோர்ட்டில் ஏற்றுக்க முடியாது.
முடியாது.
சண்முகம் பண்ணுனது ரொம்ப பெரிய தப்பு, 3 நாளைக்கு இவங்களை சிறையில் அடைக்கிறேங்கிறாங்க ஜட்ஜு. சண்முகம் 24 மணி நேரமும் சிறையில் தான் இருக்கணும், அடுத்த வாரம் இந்த கேஸை ஒத்தி வைக்கிறேன்னு சொல்லிடுறாங்க ஜட்ஜு. சண்முகத்தை ஜெயிலுக்குள்ளே இழுத்துட்டு போயிடுறாங்க. வெங்கடேஷ் ஒரு பக்கம் ஜெயிலில் தான் போட்டிருக்காங்க, இந்த பக்கம் அறிவழகனையும் சிறைக்கே கூட்டிட்டு போயிடுறாங்க. வைகுண்டம், ரத்னா, பரணி இவங்க எல்லாருமே என்னது கேஸ் இப்படி திசை திரும்பி போச்சே, இப்ப சண்முகத்தையும் கொண்டு ஜெயிலில் அடைச்சிட்டாங்களே, இதுல இருந்து மீண்டும் வெளியே வரவே முடியாதா, அறிவழகன் குற்றவாளின்னு நிரூபிச்சாச்சு, இப்ப எப்படி அறிவழகனை காப்பாத்துறது, சண்முகம் அவசர புத்தியால இப்ப வெங்கடேஷ் அடிக்க போய் இப்படி பிரச்சனையில மாட்டிக்கிட்டானே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சண்முகம் சிறை தண்டனையை அனுபவிச்சுட்டே வெங்கடேஷையும் மாலதியோட அண்ணனையும் தான் கைக்குள்ள வச்சுட்டு உண்மையான சாட்சிகளெல்லாம் வெளியில கொண்டு வந்து வைஜெயந்தி குரு இவங்க ரெண்டு பேர்த்தோட முகத்திரையும் கிழிச்சு அவங்களோட வேலையும் போய் வைஜெயந்தி குரு செஞ்ச குற்றத்தை அவங்களே ஒப்புக்கிற மாதிரி சண்முகம் எப்படியெல்லாம் வேலை பார்க்க போறாங்க, அறிவழகனை எப்படி இந்த கேஸ்லேருந்து வெளியே கொண்டு வர போறாங்கன்னு நாளை எபிசோடில் பார்க்கலாம்.